ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவனின் பரிபூர்ண அருளை அன்னவரையாத்தால் பெற்ற அருட்பிரகாச பெருமானின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அவ்வாறு வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் திருவடி பெருமை என்ற தலைப்பில் 14வது பாடலில் காற்றுருவோ கனலுருவோ கடலுரு என்றுரைப்பார் என்று, காற்றுருவோ கனலுருவோ கடவுள் உரு என்பார். காற்றுருவும் கனலுருவும் கண்டுரைப்பீர் என்றால் வேற்றுருவே புகழ்வார். அதை வேறொன்றால் மறுத்தால் விழித்து விழித்து எம்போல்வார் மிகவும் அருள்கின்றார். தோற்றும் அந்த தத்துவமும் தோற்றா தத்துவமும் துரிசாக அவை கடந்த சுகசுரூபமாகி மாற்ற மனம் உணர்வு செல்லா தளத்தாடும் பெருமான் வடிவுரைக்க வல்லவரார் வழுத்தாய் என் தோழி என இப்பாடலை பதிவு செய்கின்றார். இயற்கை உண்மை கடவுள் பெருமானை வருவிக்கூற்று அவர் அருளை வழங்குகிறார். அவர் அருளை எவ்வாறு பெறுவது? கடவுள் நிலையறிந்த அம்மயமாகும் வரை நம் பெருமான் வெளிப்படையாக எல்லாவற்றையும் கூறிவிட்டார். மேலும் உண்மை பத்திரிகையில் பெருமான் அவர் அருளை நான் பெற்றேன், பெறுகின்றேன், பெறுவேன். ஆனால் எல்லோரும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். அந்த இறைவனின் பரிபூர்ண அருளை நான் பெற்றேன்.
என்னை போல் நீங்கள் பெறவும் யாதொரு தடையும் இல்லை, இது சத்தியம் என 12/4/1871 அன்று உறுதி செய்து அந்த நிலையை 31/1874 தைப்பூசம் நன்னிரவு 12 மணிக்கு கடவுள் நிலை அருள் அதை உயிர் கருணையால் பெற்று அம்மயமாகி இருக்கின்றார். இறைவனை கூறும்போது திருவள்ளுவதேவர் அறவாளி அந்தணன் தாள் சேர்க்கல்லால் பெறாளி நீத்தல் அரிது என்கின்றார். அந்தணன் என்போர் அறவோர் மற்ற எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான் எனவும், அறத்தால் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்தே புகழ் இல் என்கின்றார். இயற்கை உண்மை கடவுள் காலமும் நியதியும் காட்டி எவ்வுயிரையும் தழைக்க செய்பவர் அவரே அன்று 5 கடவுளர்கள், நவக்கிரக நாயகர்கள், சமய தலைவர்கள், சமயத்திற்குரிய தெய்வங்கள், மத தலைவர்கள், மதத்திற்குரிய தலைவர்கள், இவைகள் யாவையும் உண்டாக்கி அவர்கள் யோக ஞான காட்சியில் கண்டதை கற்பனையாக உருவாக்கியுள்ளார்கள். உதாரணமாக மண்ஸ்தலம் திருவாரூர், நீர்ஸ்தலம் திருவண்ணைக்காவல், தீஸ்தலம் திருவண்ணாமலை, காற்றுஸ்தலம் காளகஸ்தி, ஆகாயஸ்தலம் சிதம்பரம் என முன்னோர்கள் வகுத்து வைத்துள்ளனர். நவக்கிரக ஆலயங்களும் எழுப்பப்பட்டுள்ளது, சமய கொள்கைகளும் எழுப்பப்பட்டுள்ளது, மத ஆலயங்களும் எழுப்பப்பட்டது. மேலும் குலதெய்வ வழிபாடு, எண்ணற்ற தெய்வ வழிபாடு உள்ளது. ஆனால் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ஒருவரே. அவர் இன்று தன்னை வெளிப்படுத்துகிறார். அதனால்தான் பெருமான் தெய்வங்கள் பல பல சிந்தை செய்வாரும், சேர்கதி பல பல செப்புகின்றாரும், பொய் வந்த கலை பல புகன்றிடுவாரும், பொய்ச் சமயாதியை மெச்சுகின்றாரும், மெய் வந்த திருவருள் விளக்கம் ஒன்றில்லார், மேல் விளைவு அறைகளார், வீண் கழிக்கின்றார். ஏய் வந்த துன்பம் ஒழித்து அவருக்கு அறிவு அருள்வீர் என இறைவனிடம் விண்ணப்பம் செய்கிறார். இங்கு ஆன்மா அனாதி, கடவுள் அனாதி. ஆன்மாவுக்கு எனது எனும் மூலமலம் நீக்க இறைவனை அடைய பிறப்பெடுத்தது. இந்த பிறப்பை வழங்கியது அருள் சக்தி எனும் பேராற்றல். சான்று உரைநடை பக்கம் 354. 2000 ஆண்டுகளுக்கு முன் உறுதிப்பொருள் 4. அது அறம், பொருள், இன்பம், வீடு. 3 பாலுக்கு குறள் 1333 வடித்தவர் வீட்டுப்பாலுக்கு குறள் அமைக்கவில்லை. மேலும் காரணம், திருக்குறளுக்கு உரை எழுதிய பரிமேலழகர் வீடு என்பது சிந்தையும் ஒளியும் செல்லா நிலைமை தாகலின் துறவு எனும் காரண வகையால் கூறப்பட்டது என்கின்றார். சரி, எனதை போக்க வந்த ஆன்மா விருப்பு காரணமாக அது செய்த செயல் கர்மாவாக கூடுகிறது. இப்போ அந்த அருட்சக்தி அந்தந்த ஆன்மா செய்த நல்வினை தீவினைக்கு ஏற்ப ஆன்மாவில் அபபக்குவம், பக்குவாபக்குவம், பக்குவம் என மூவையாக பிரிக்கிறது. அபபக்குவ ஆன்மா ஏதும் அறியாது காற்றை வாயு பகவான் எனவும், கனலை சூரிய பகவான் எனவும், தெய்வ உருவங்களை கடவுளை ஆன்ம அறிவை அன்று மூலாதார ஒளிகடந்து கடந்து சென்று கற்பனை காட்சி கற்சிலைகளை கடவுள் என வணங்குவார். இவை உண்மை என கூறும் சான்றோரை இது யாவும் காற்றுருவும் கனல் உருவும் கடவுள் உருவும் இவை யாவும் இறைவனா என்றால் வேற்றுருவே புகழ்வார். அதாவது வேற இருக்குது என்பார். இதெல்லாம் கிடையாது என்று மறுத்தால் வேறென்று கூறுகிறார். என்னவென்றால் பதில் கூற தெரியாது விழித்து விழித்து எம்போல்வார் மிகவும் மருள்கின்றார். அதாவது பயந்து விட்ட ஆள போதும் என்கின்ற நிலை. காரணம், ஆன்மா அபபக்குவ நிலையிலும் பக்குவ அபக்குவ நிலையிலும் உள்ளதே காரணம். அதற்கு காரணம் அந்த ஆன்மா அறம் விரும்பவில்லை. இதனை 2000 ஆண்டுகளுக்கு முன்னரே தேவர் கொல்லானை புலான் மறுத்தானை எல்லா உயிரும் கை கூப்பி தொழும் என்பதை கூறியும் கடைபிடிக்கவும் இல்லை, அதை உணரவும் இல்லை. தோற்றும் தத்துவம், தத்து ப்ளஸ் அது துவம் என்பது அதன் தன்மை. அது என்பது சிவத்தின் தன்மை. சி என்பது ஒளி இயக்கம், வா என்பது காற்றின் இயக்கம். ஆக சிவ தத்துவத்தால் உண்டான உடம்பில் ஆன்ம தத்துவம் 24, வித்யா தத்துவம் 7, சிவ தத்துவம் 5. ஆக 36 உடன் தத்வீகிகள் 60 கூடி 96 தத்துவமாக உடலாக உள்ளது. இதனை அகவலில் எம் குலம் எம் இனம் என்ப 96 அங்குலம் என்றருள் அருட்பெருஞ்சோதி என்கின்றார். கண்ணுக்கு தெரியாத வகையில் சூக்க முடிவில் எவ்வளவோ தத்துவங்கள் செயல்படுவதை ஐயாவே அறிவார். இவை யாவும் துரிசாக குற்றங்களாக உள்ள நிலையில் தத்துவம் பலவாய் தத்துவி பலவாய் அத்தகை அமைத்த அருட்பெருஞ்சோதி என்கின்றார். தத்துவாதீத தனிப்பெரும் வெளியெனும் அத்திரு அம்பலத்த அருட்பெருஞ்சோதி என்கின்றார். மேலும் அட்டகத்தில் தத்துவம் அனைத்தும் தனித்தனி கடந்தோம், தத்துவாதீத மேல்நிலையில் சித்தியல் முழுவதும் தெரிந்திடச் சென்றோம், அவை மேல் சென்றோம், ஒத்த நிலைக்கண் யாமும் எம் உணர்வும் ஓங்குறாது கரைந்து போயினோம் என்று அத்தகை உணர்ந்தோர் வழுத்த நின்றோங்கும் அருட்பெருஞ்சோதி அரசை என்கின்றார். அவை கடந்த சுகவெளி இயற்கை உண்மை கடவுளின் சொரூபம் அருள். இதனை அகவலில் அருளே நம்மியல், அருளே நம்முரு, அருளே நம் வடிவாம் என்ற சிவமே என்பார். மாற்ற மனவுணர்வு செல்லா தளத்தாடும் என்பார். பெருஞ்சோதி கடவுளை தனு கரணாதிகள் தாம் கடந்த அறியும் ஓர் அனுபவமாகி உணுமுணும் உணர்வாய் உணர்வெல்லாம் கடந்த அனுபவத்துக்கு அப்பாற்பட்டு பொது உணர்வு உணரும் போதலால் பிரித்தே அதுவெனில் தோன்றாது என்கின்றார். பொது உணர்வுக்கு உளவு தெரியணும். உளவு உ ப்ளஸ் ஆ ப்ளஸ் உ. ஆ என்பது 8, அகரம் ஒளி இயக்கம் ஆன்மா. உ என்பது உகரம் காற்றின் இயக்கம் நாதம். இது செயல்பாடு. ஆக இந்த உகரமாகிய மனதின் எண்ணம், நினைப்பு, செயல் யாவும் பிற உயிரின் முதல் துன்பமாகிய பசியை நாம் நீக்க நீக்க நமக்கு ஆற்றல் கூடி இந்த ஆற்றலை உபகார சக்தி ஆன்ம ஒளியுடன் கூடினால்தான் எல்லா உண்மையும் புரியும். நாம் தெளிவாக அறிந்து கொள்ள யுவகாருண்ய ஒழுக்கம் முதற் பகுதியில் 4ஆம் பத்தியில் அருள் என்பது கடவுள் தயவு, கடவுள் இயற்கை விளக்கம், ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு, ஜீவர்கள் ஆன்ம இயற்கை விளக்கம். இதனால் தயவை கொண்டு தயவை பெறுதலும் விளக்கத்தை கொண்டு விளக்கத்தை பெறுதலும் கூடும். வேறொன்றினால் பெறக்கூடாமை அனுபவமாகலின் ஜீவகாருண்யத்தை கொண்டே அருளை பெற வேண்டும். வேறொன்றினால் பெறக்கூடாமை நிச்சயம். இதற்கு வேறு பிரமாணம், வழி, விளக்கம் வேண்டாம் என்று அறிய வேண்டும் என்கின்றார் ஐயா.
வடிவு உரைக்க வல்லவரோ வலுத்தாய் என் தோழி. இயற்கை உண்மை கடவுளின் வடிவத்தை யாராவது கூற வல்லவர் உள்ளாரா நீயே கூறு என தோழியாகிய மனத்தில் ஆன்மா கூறுவதாக அமைத்துள்ளார். அந்த அருளை நான் பெற்றேன், பெறுகின்றேன், பெறுவேன் என்றதோடு கண்டுகொண்டார், கனிந்து கொண்டார், கலந்து கொண்டார் நம் பெருமான். ஆக நாமும் அவர் கூறியபடி செயல்பட்டால் நாமும் உரைமனம் கடந்த ஒரு பெருவழி மேல் அரசு செய்யக்கூடிய இறைவனை காணலாம், கழிக்கலாம், இன்புறலாம். ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.